வந்து கொண்டிருக்குது. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி இந்த ஊடகவியலாளர்கள் தான் இந்த நலிந்த ஜயதிஸ்ஸ என்ற அமைச்சரை வந்து கேள்வி எழுப்பியிருக்கணும். அந்த நேரம் அவர் சொன்ன கருத்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உணர்வாத தடை தட் தடை சட்டத்தை வந்து ஜனாதிபதி அவர்கள் நீக்கப் போவதாக தெரிவித்திருப்பதாக ஒரு இலங்கையிலே மிகவும் முன்னணி வகிக்கின்ற ஒரு ஊடக. Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான இந்த நேர வணக்கங்கள். இன்றைய தினமும் நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு செய்திகளைத்தான் கொண்டு வந்து சேர்க்க போகிறோம். அந்த வகையில் எந்தெந்த மாதிரி என்னென்ன செய்திகளை நாங்கள் உங்களுக்கு விளக்கமாக இன்றைய Ananth view காணொலியில் தரப்போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டிலே ஏற்படு இருக்கின்ற பெட்ரோல் தடை, அதாவது வந்து பெட்ரோல் தட்டுப்பாடுன்னு சொல்லி ஒரு வதந்திகளை எல்லாம் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசிலே அங்கம் வகிக்கின்ற அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் தான் வந்து ஒரு கருத்து தெரிவித்திருக்கார். நாட்டில் வந்து பெட்ரோல் எந்த விதமான தட்டுப்பாடும் இல்லை, பெட்ரோல் தேவையான அளவு இருக்கின்றன்னு சொல்லி அது சம்பந்தமான வீடியோவும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அவர்களை வந்து உடனடியாக சரணடையணும்னு சொல்லி சொல்லியிருக்கார். அதையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் தான் சொல்லியிருக்கார். அது சம்பந்தமான வீடியோவும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த யாழ் மாவட்டத்தில் வந்து பாடசாலை மாணவர்களை வந்து வேட்டையாடும் முகமாக ஒரு சமூக ஊடக வலையமைப்பு செயற்படுதுன்னு சொல்லி இந்த சமூக ஆர்வலர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது சம்பந்தமான வீடியோவும். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பயங்கரவாத தடை தட் தடை சட்டத்தை வந்து ஜனாதிபதி அவர்கள் நீக்கப் போவதாக தெரிவித்திருப்பதாக ஒரு இலங்கையிலே மிகவும் முன்னணி வகிக்கின்ற ஒரு ஊடக ஒன்று வெளியிட்டிருக்குது கருத்தொன்று, அது சம்பந்தமாகவும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்பு மனு தாக்கல் செய்ய நாட்களை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள் இந்த தேர்தல் திணைக்களம். ஸோ அது சம்பந்தமாக தான் இன்றைய தினம் காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ Ananth வியூவுக்கு நீங்கள் யாராவது புதுசாக வந்திருந்தால் Ananth வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் முதல்ல வந்து இந்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் வெளியிட்ட இந்த பெட்ரோல் தட்டுப்பாடு இல்லை என்று சொன்னதற்குரிய ஒரு காரணத்தை வந்து நாங்கள் உங்களுக்கு விளக்கமாத்திர போகிறோம். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு மீட்டிங் நடந்த இடத்துல இந்த ஊடகவியலாளர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்கணும் அவர்கிட்ட, இப்படி வாகனங்கள் எல்லாம் வரிசையில் நின்று பெட்ரோல் அடித்து கொண்டிருக்கணும், இந்த வாகனம் பெட்ரோல் தட்டுப்பாடுன்னு சொல்லி ஒரு செய்திகள் சமூக வலைத்தளங்களையோ சரி செய்தித்தாள்களையோ சரி வந்து கொண்டிருக்குது. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி இந்த ஊடகவியலாளர்கள் தான் இந்த நலிந்த ஜயதிஸ்ஸ என்ற அமைச்சரை வந்து கேள்வி எழுப்பியிருக்கணும். அந்த நேரம் அவர் சொன்ன கருத்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மையாக பெட்ரோல், அதாவது வந்து பெட்ரோலோ சரி இந்த எரிபொருளோ வந்து தட்டுப்பாடுக்கு இடம் இல்லை நாட்டில். என்னென்னு சொன்னால், எங்களுடைய அரசாங்கத்தில் தேவையான பெட்ரோல் எல்லாம், அதாவது வந்து எரிபொருட்கள் இருக்கின்றது. ஸோ அதனால் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு இல்லை. இந்த எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்களே இப்படி ஒரு வதந்தியை பரப்பி அவர்களாலேயே இந்த தட்டுப்பாடுன்ற ஒரு நிலை மக்களுடைய மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தும் பொருட்டு வந்த ஒரு வதந்தி என்று சொல்லித்தான் அவர் சொல்லியிருந்தார். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், முன்னைய அஹ், அரசாங்கங்களிலே அங்கம் வகித்த அமைச்சர்கள், அஹ், பொ- பொ- பொறுப்பானவர்களுடைய உறவினர்கள், சொந்தக்காரர் தான் இந்த தற்போதுள்ள எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்கள் ஆவார்கள் என்று சொல்லி அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். தங்களுடைய அரசாங்கத்தை குழப்புவதாக ஒரு வதந்திகளை பரப்புவதாக அவர் மறைமுகமாக சொல்லியிருந்தார், சுட்டி காட்டியிருந்தார். இருந்தாலும் இந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்தை ஏஜென்ட், அதாவது வந்து அந்த எரிபொருளை வந்து எடுத்து விநியோகிக்கிற விநியோகஸ்தர்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தது உண்மையாக, அதை வந்து நாங்கள் உடனடியாக கதைத்து நிவர்த்தி செய்துட்டோம். ஸோ எங்கள்கிட்ட வந்து தேவையான அளவுக்கு எரிபொருள் இருக்குது. மக்களை வந்து இந்த சமூக ஊடகவியலாளர்களும் அந்த ஊடகங்களும் தான் இதுகளை இப்படி ஒரு பொய்யான வதந்திகளை பரப்பி மக்களை பெரும் அச்சத்தில் ஆழ்த்தியிருந்தது. ஸோ தான் தன்னை கண்ணால் அவதானிச்சிருந்தவராம் இந்த பெட்ரோல் நிரப்பு நிலையங்களுக்கு அருகாமையில் மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக இருந்து வரிசையில் நின்று அஹ், பெட்ரோல் அடித்ததை தானும் கண்டிருக்கார். ஆனால் அப்படியான ஒரு பிரச்சனை வந்து இந்த நாட்டில் உருவாக்கப்படாது. ஆகவே தேவையான அளவு பெட்ரோல் இருக்குன்னு சொல்லியும் மக்களை வந்து அச்சத்தில் ஆழ்த்த வேண்டாம்னு சொல்லியும் அவர் அஹ், ஊடகங்கள்டையும் ஒரு அறிக்கை க- கோரிக்கையை வைத்திருந்தவர். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய அரசாங்கத்தில் தேவையான அளவு பெட்ரோலோ எரிபொருள் இருக்குது, தாங்கள் உடனடியாக அந்த பிரச்சனைக்கு அஹ், ஒரு தீர்வை கண்டுட்டோம். அதாவது வந்து அந்த ஏஜென்ட் மேருக்கு வந்து மூன்று வீதம் வந்து ஒரு கழிவு கொடுத்திருந்தவ கமிஷன், அதை வந்து இல்லாமல் செய்கிறதுக்கு தான் இந்த எரிபொருள் கூட்டுத்தாபனம் முடிவெடுத்திருந்தது. அது சம்பந்தமாக எரிபொருள் விநியோகஸ்தர்களோட தாங்கள் கழிச்சு அதுக்கு ஒரு முடிவெடுத்துட்டோம். ஸோ அதனால் நாட்டில் தேவையான அளவு எரிபொருள் இருக்குது, யாருமே அச்சப்பட தேவையில்லை. தேவையான அஹ், எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் கூடுதலாக இந்த எரிபொருள் நிரப்பு தட்டுப்பாடு வந்ததுக்குரிய காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் சொல்லியிருந்தவர், அஹ், மாத இறுதியில் வந்து இப்போ எரிபொருள் சில வேளைகளில் விலை கூடலாம், எரிபொருள் சூத்திரத்துக்கு எரிபொருள் விலை கூடலாம், இதனாலேயே திட்டமிடப்பட்டு தான் இந்த எரிபொருள் அஹ், நிரப்பு நிலையங்களால் சில வேளை இந்த வரிசைகள் உருவாக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்லியும் அவர் அதில் சுட்டி காட்டியிருந்தவர். ஸோ ஆகவே நாட்டில் வந்து எரிபொருளுக்கு தட்டுப்பாடு இல்லைன்னு சொல்லி அவர் அஹ், ஆணித்தரமாக கூறியிருக்கிறார். ஸோ அதனால் மக்கள் நீங்களும் யாரும் பயப்பட தேவையில்லை, எரிபொருள் தேவையான அளவு இருக்குது. அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முன்னாள் அஹ், பிரதி போலீஸ் மா அதிபர் தென்னக்கோன் அவர்கள், அதாவது தேசபந்து தென்னக்கோன் அவர்களை வந்து காவல்துறையிடம் சரணடைய வேண்டும் என அமைச்சர் அஹ், நலிந்த ஜயதிஸ்ஸ தான் அஹ், ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கார். கொழும்புல வந்து ரெண்டாம் தேதி இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னரே ஊடகங்களுக்கு அவர் கருத்து தெரிவித்திருக்கார். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், முன்னாள் காவல்துறை அஹ், போலீஸ் மா அதிபர் காவல்துறையினால் தேடப்பட்டு வருகின்றார். அவருக்கு பின்னால் பெருமளவான காவல்துறையினர் செல்வது அஹ், உரிய நடவடிக்கை அல்ல. அதாவது அவருக்கு சப்போர்ட்டாக நிறைய காவல்துறை ஊழியர்கள் இருக்காங்க. ஸோ அது வந்து உண்மையில் அழகில்லை. ஆகவே முன்னாள் காவல்துறை மா அதிபர் விரைவில் காவல்துறையினரிடம் சரணடைய வேண்டும் என்றும் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த ஊடகங்களுக்கு வலியுறுத்தியிருக்கார். வெலிகம பெலன பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றுக்கு அருகில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தான் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உட்பட எட்டு பேரை கைது செய்ய சொல்லி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதிவான் நீதிமன்றம் அண்மையில் உத்தரவிட்டிருந்தது. இதன்படி முன்னாள் காவல்துறை போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் வந்து கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் வந்து மேற்கொண்டு கொண்டிருக்குது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்னெடுத்து வருகின்றதாம். இதே நேரத்தில் அவருக்கு வந்து ஒரு பயணத்தடையை உருவாக்கியிருக்கணும். அதாவது இந்நிலையில் அவர் தங்கியிருந் இருந்ததாக கூறப்படும் கொழும்புள்ள வீடு உட்பட நான்கு வீடுகள் அண்மையில் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் அவர் குறித்த வீடுகளில் எவற்றிலும் தங்கி இருக்கலாம் என காவல்துறையினர் தெரிவிச்சிருக்கோம். ஸோ அவர் வந்து காவல்துறையினத்தில் வந்து சரணடையணும்னு சொல்லித்தான் இந்த நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் வந்து ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். அடுத்த விடயம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாண நகரத்தில் வந்து உள்ள ஒரு பிரபலமான பாடசாலையைச் சேர்ந்த மாணவர்கள் குழு வந்து வேறு பல பாடசாலைகளையும் சேர்ந்த மாணவர்களை ஒன்றிணைத்து ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு சமூக ஊடக வலையமைப்பு மூலம் பல்வேறு தவறான செயல்களில் ஈடுபட்டு வருவதாக ஒரு செய்தி ஒன்று தான் இப்போ தற்சமயம் பிரபலமாக பேசப்பட்டு கொண்டிருக்கு. அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒய்எம்டி என அடையாளப்படுத்தப்படும் சமூக ஊடக வலையமைப்பில் பத்து மற்றும் பதினோராம் ஆண்டு வகுப்புகளில் மட்டுமல்ல, யாழ்ப்பாண பாடசாலைகளிலும் அதிக எண்ணிக்கையிலான மாணவர்கள் இருப்பதாக யாழ்ப்பாணத்தில் உள்ள தன்னார்வ அமைப்புகள் வந்து சுட்டி காட்டியிருக்காம். இந்த சமூக ஊடக வலையமைப்பின் உறுப்பினர்கள் நிர்வாண புகைப்படங்கள், காணொளிகள் மற்றும் பிற பாலியல் படங்களை பரிமாறிக்கொள்வதாகவும் அந்த உறுப்பினர்களின் தனிப்பட்ட பாலியலில் வந்து செயல்பாடுகளும் பகிரப்படுவதாகவும் அந்த ஒரு வலையமைப்பில் இருக்குன்னு சொல்லி, மேலும் யாழ்ப்பாணத்தில் உள்ள தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இந்த சமூக ஊடக வலையமைப்பை பயன்படுத்தி மது மற்றும் போதைப்பொருள் சம்பந்தப்பட்ட பொது விருந்துகள் மற்றும் விருந்துகளையும் நடத்தியுள்ளதாக கூறப்படுகின்றார். இதே நேரம் இந்த சமூக ஊடக வலையமைப்பு ரகசியமாக வீட்டிற்கு குறுகிய பயணங்களை மேற்கொள்ளவும் பயன்படுத்துவதாக கூறப்பட்டிருக்கு. இந்த சமூக ஊடக வலையமைப்பினால் யாழ்ப்பாணத்தில் மாணவர்கள் அழிக்கப்படுவதை தடுக்க இந்த விடயம் குறித்து உடனடியாக விசாரணை நடத்தி மாணவர்களுடைய ஒரு விழிப்புணர்வு, அதாவது மாணவர்களும் தங்களுடைய பெற்றோர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த சொல்லி இந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் சமூக ஊடக வலையமைப்பை இயக்கும் யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபலமான பாடசாலையின் அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்திருக்கணும். ஸோ பெற்றோரும் வந்து இந்த பிள்ளைகளும் வந்து இந்த ஒரு குறிப்பான இந்த சமூக வலைத்தளத்திலிருந்து ஒரு விழிப்புணர்வோடு செயற்பட சொல்லி இந்த தொண்டா தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் உங்களை கேட்டுக்கொள்ளினோம். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ எங்களோட நாட்டில் வந்து ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றிருந்தது. அதே நேரம் வந்து பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற்றது. அடுத்தது வந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் தான் இப்போ பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அது சம்பந்தமான அறிவிப்பையும் வந்து ஜனாதிபதி அடிக்கடி அறிவித்துக் கொண்டு வந்தவர். தற்போது இன்றைய தினம் வந்து இந்த தேர்தல் திணைக்களம் ஒரு பகிரங்க ஒரு அறிவிப்பை அஹ், அறிவிச்சிருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வதற்கான திகதி வந்து நிர்ணயிக்கப்பட்டு தேர்தல்கள் ஆணைக்குழுவால் வெளியிடப்பட்டிருக்குது. அதன்படி மார்ச் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அஹ், மார்ச் இருபதாம் தேதி நண்பகல் பன்னிரெண்டு மணி வரை அஹ், இந்த அஹ், உள்ளூராட்சி தேர்தலுக்கான தேர்தல் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லி வந்து தேர்தல் ஆணையகம் அறிவித்திருக்கு. இன்னும் தேர்தலுக்குரிய நாள் அறிவிக்கப்படலை. இன்றைய தினம் வந்து தேர்தல் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளப்படும் நாட்களை தான் இந்த தேர்தல் திணைக்களம் வந்து ஆணையம் வந்து இன்றைக்கு பகிரங்கமாக அறிவித்திருக்கணும். ஸோ இதுதான் இன்றைய செய்திகள். ஸோ Ananth வியூக்கு நீங்கள் யாராவது புதுசாக வந்திருந்தால் Ananth வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இன்றைய இதோட இன்றைய செய்திகள் யாவையும் நிறைவேறுகின்றன. தொடர்ச்சியாக வந்து அடுத்த செய்திகளில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் Ananth view. நன்றி மக்களே.